திடநிலைமை இந்த பாடத்திலிருந்து முகப்பு மைய கனசதுர அமைப்பின் பொதிவுத்திறன் சதவிகிதத்தை கணக்கிடுதல் இந்த வீடியோ தான் இந்த டாபிக்ல நம்ம பார்க்க போகிறோம். இந்த முகப்பு மைய கனசதுர அமைப்பு இருக்காங்க இல்லையா, இவங்களை எஃப்சிசி அலகு கூடு அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். ஃபேஸ் சென்டர் தி கியூபிக், ஓகேங்களா? ஸோ தமிழில் முகப்பு மைய கனசதுர அமைப்பு. இந்த அலகு கூட்டோட வரைபடத்தை வரைஞ்சிக்கிட்டு பொதிவுத்திறன் சதவிகிதத்தை நம்ம கணக்கிடலாம். இந்த முகப்பு மைய கனசதுர அமைப்போட அலகு கூடு வரைபடம். இந்த முகப்பு மைய கனசதுர அமைப்பில் மொத்தம் எட்டு மூலைகள் காணப்படுவாங்க. இந்த எட்டு மூலைகளிலும் ஒவ்வொரு அணுக்கள் இருப்பாங்க. இந்த அலகு கூட்டோட மையத்தில் ஒரு அணு காணப்படுவாங்க. இது மட்டும் இல்லாமல் இதே அலகு கூட்டோட அமைப்பில் ஆறு பக்கங்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு பக்கத்தோட மையத்திலையும் ஒரு அணு வந்து காணப்படும். இந்த முகப்பு மைய கனசதுரம் எஃப்சிசி அலகு கூட்டோட வரைபடம் வேணும் அப்படின்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோவோட லிங்க் இருக்குது. அதை பார்த்துட்டு வந்து இந்த கான்செப்ட் பார்த்தீங்கன்னா தெளிவாக உங்களுக்கு புரியும். தென் இவங்க கனசதுர அமைப்பில் இருக்கிறதுனால இவங்களுக்கு நீளம், அகலம், உயரம் சம அளவில் இருப்பாங்க. ஏ அளவு வந்து இருக்காங்க. ஸோ இவங்க ஏ, பி, இவங்க வந்து சி. ஏக்கும் பிக்கும் இடைப்பட்ட தூரம் ஏ அளவு இருக்காங்க. அதே மாதிரி பிக்கும் சிக்கும் இடைப்பட்ட தூரம் ஏ அளவு இருக்காங்க. அதாவது கனசதுர அமைப்பில் நமக்கு நீளம், அகலம், உயரம் மூன்று அளவும் சமம், ஏ அளவு இருக்காங்க. ஏ பார்ட்டில் ஒரு அணு இருப்பாங்க, பி புள்ளியில் ஒரு அணு இருப்பாங்க, சி புள்ளியில் ஒரு அணு இருப்பாங்க. தென் ஏபிசி இவனை நம்ம ஒரு ட்ரையாங்கிளாக கன்சிடர் பண்ணோம் அப்படின்னா ஏபிசி இதோட மையத்தில் ஒரு அணு காணப்படுவாங்க இல்லையா, அந்த அணு இங்கே இருக்காங்க. தென் இந்த ஏல இந்த அலகு கூட்டில் பாருங்கள், அரை அணு வந்து இந்த அலகு கூட்டிலையும் இன்னொரு அரை அணு வேற அலகு கூட்டிலையும் காணப்படுறாங்க. அணு ஆரம் கான்செப்ட் படி பார்த்தோம்னா இதோட மையத்திலிருந்து வெளிவட்ட பாதை வரைக்கும் இடைப்பட்ட தூரம் அணு ஆரம் ஆர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கான்செப்டை பேஸ் பண்ணி இந்த அணுவோட ஆரம் ஆர், ஓகேங்களா? அதே மாதிரி இந்த கார்னரில் இருக்கிற இந்த அணுவும் இந்த அலகு கூட்டில் பாதி இன்னொரு அலகு கூட்டில் பாதி இருப்பாங்க. ஸோ மையத்திலிருந்து இந்த வெளிவட்ட பாதை வரைக்கும் இடைப்பட்ட தூரம் ஆர், ஒரு ஆரம் இருக்காங்க. தென் இந்த ரெண்டு அணுவுக்கு இடையில முகப்பு மையத்தில் ஒரு அணு காணப்படுறாங்க.
இந்த அணுவோட வெளிவட்ட பாதையிலிருந்து இங்கே வரைக்கும் இடைப்பட்ட தூரம் டயாமீட்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஆரத்தில் நம்ம சொல்லணும் அப்படின்னா மைய பகுதியிலிருந்து வெளிவட்ட பாதை வரைக்கும் இடைப்பட்ட தூரம் ஒரு ஆரம். அதே மாதிரி இங்கே ஒரு ஆரம் பாருங்க, இந்த மைய பகுதியிலிருந்து இந்த வெளிவட்ட பாதை வரைக்குமான தூரம். அப்போ இந்த அணுவோட ஆரம் வந்து டூ ஆர். ஓகேங்களா? தென் அடுத்து பொதிவு திறன் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அலகு கூட்டுல எவ்வளோ சதவிகிதம் அணுக்களால் நிரம்பி இருக்காங்க, எவ்வளோ வெற்றிடம் காணப்படுறாங்க, இதை கணக்கிடுறது தான் பொதிவுத்திறன். அதை சதவிகிதத்தில் சொல்றதுனால பொதிவுத்திறன் சதவிகிதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தென் பொதிவுத்திறனை கணக்கிடுறதுக்கான ஃபார்முலா, ஒரு அலகு கூட்டில் காணப்படும் கோளங்களின் மொத்த கன அளவு வகுத்தல் அலகு கூட்டின் கன அளவு இன்ட்டு நூறு. ஓகேங்களா? இவங்க தான் பொதிவுத்திறன் கணக்கிடுறதுக்கான ஃபார்முலா. ஒரு அலகு கூட்டில் காணப்படும் கோளங்களின் மொத்த கன அளவு, இந்த அலகு கூட்டில் காணப்படக்கூடிய மொத்த கோளங்களின் கன அளவு வகுத்தல் அலகு கூட்டின் கன அளவு, இந்த அலகு கூட்டோட மொத்த கன அளவு இன்ட்டு நூறு நம்ம போட்டோம் அப்படின்னா இந்த முகப்பு மைய கனச்சதுர அமைப்பினுடைய பொதிவுத்திறன் சதவிகிதம் நமக்கு கிடைச்சிருவாங்க. ஸோ முகப்பு மைய கனச்சதுரத்தில் பொதிவுத்திறனை கணக்கிடுறதுக்கு முக்கோணம் ஏபிசியை நம்ம கன்சிடர் பண்ணுறோம். பித்தாகரஸ் தேற்றத்தை இங்கே அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஏசி அப்படின்றது கர்ணப்பக்கம், கர்ணப்பக்கம் வர்க்கங்களின் கூடுதலானது மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். இப்போ கர்ண பக்கத்தோட வர்க்கங்களின் கூடுதல் மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். அப்போ ஏபி ப்ளஸ் பிசி ஸ்கொயர்னு வருவாங்க. அப்போ A B square plus B into C square. ஏக்கும் பிக்கு இடைப்பட்ட தூரம் ஏ இருக்கிறதுனால ஏபி ஸ்கொயருக்கு பதிலாக ஏ ஸ்கொயரை அப்ளை பண்ணலாம். பிக்கும் சிக்கும் இடைப்பட்ட தூரம் ஏ இருக்கிறதுனால பிசி ஸ்கொயருக்கு பதிலாக ஏ ஸ்கொயரை அப்ளை பண்ணலாம். அப்போ A square plus A square two into A square. இவங்க யார்? ஏசி ஸ்கொயர் ஈக்குவல் டு, அப்போ A C is equal to ரூட் டூ, இவங்களுக்கு ஏ ஸ்கொயருக்கு ரூட் எடுத்தோம்னா ஏ, அப்போ ரூட் டூ இன்ட்டு ஏ. இவங்க யார்? ஏசிக்கு இடைப்பட்ட தூரம் எவ்வளோ இருக்காங்கன்னா ரூட் டூ இன்ட்டு ஏ தூரம் இருக்காங்க. அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னா இந்த ரூட் டூ ஏ, இந்த ஏக்கும் சிக்கு இடைப்பட்ட தூரம் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு இடையில எத்தனை கோளங்கள் அமைஞ்சிருக்காங்க, அந்த கோளத்தினுடைய ஆரத்தை நம்ம கணக்கிட போகிறோம். அப்போ படத்திலிருந்து ரூட் டூ இன்ட்டு ஏ இந்த தூரத்துக்கு இடையில பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஒரு அணு அமைஞ்சிருக்காங்க, அதோட ஆரம் ஆர். இங்கே ஒரு அணு அமைஞ்சிருக்காங்க, அதோட ஆரம் டூ ஆர். ப்ளஸ் இங்கே ஒரு அணு அமைஞ்சிருக்காங்க, அதோட ஆரம் ஆர். ஓகேங்களா? அப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா R plus two R three R plus ஒரு ஆர், ஃபோர் ஆர் அப்படின்னு கிடைக்கிறாங்க. நமக்கு தேவை ஆரம் தான் வேணும். ஆரை இங்கே வச்சுக்கிட்டு ஃபோர் இந்த பக்கம் வந்தாங்கன்னா டிவைடடில் வருவாங்க. அப்போது root two into A by four is equal to R. கோளத்தோட ஆரத்தை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், root two into A by four. அடுத்து கோளத்தினுடைய கன அளவு, ஆறு ஆரம் கொண்ட கோளத்தின் கன அளவு. Formula four by three into pi r cube. So ஆரோட மதிப்பு இங்கே இருக்காங்க. இந்த மதிப்பை எடுத்து அந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணால் போதும். அப்போது four by three into pi into ஆருக்கு பதிலாக root two into A by four. இப்போ root two into A by four the whole cube. அப்போ இவங்களை சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா four by three into pi into பாருங்கள் ரூட் டூ பவர் த்ரீ. அப்போ root two into root two into root டூன்னு வருவாங்க, இன்ட்டு ஏ கியூப். அப்போ A power three divided by four கியூபை பண்ணோம் அப்படின்னா four into four into four அப்படின்னு கிடைப்பாங்க. இப்போ இதுக்கப்புறம் இவங்களை சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா four by three into pi into root two into root two normal two, again ஒரு ரூட் டூ இருக்காங்க. அப்போ two into root two into A power three divided by four into four into four. இந்த ஃபோருக்கும் இந்த ஃபோருக்கும் கேன்சல், இந்த டூக்கும் இந்த ஃபோருக்கும் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா ஃபோரில் ரெண்டு ரெண்டு முறை இருப்பாங்க. அப்போ டூ இன்ட்டு ஃபோர். இப்போ பாருங்கள் இங்கே கீழே இந்த த்ரீ அப்படியே தான் இருக்காங்க. ஓகேங்களா? மேலே யார் மட்டும் இருக்காங்க அப்படின்னா பை மேலே யார் மட்டும் இருக்காங்க அப்படின்னா பை இன்ட்டு இங்கே ஒரு root two into A power three divided by கீழே இங்கே ஒரு த்ரீ இருக்காங்க into two six into four twenty four. ஓகேங்களா? இவங்க தான் கோளத்தினுடைய கன அளவு. அடுத்து நம்ம தெரிஞ்சுக்கிறது இந்த முகப்பு மைய கனசதுர அமைப்பில் காணப்படும் அணுக்களின் எண்ணிக்கை ஈக்குவல் டு ஃபோர். இதுக்கு உண்டான formula N C by eight plus N F by two. N C அப்படின்றது நம்பர் ஆஃப் கார்னர் ஆட்டம். முகப்பு மைய கனசதுரத்தில் மொத்தம் எட்டு மூலைகள் காணப்படுவாங்க, எட்டு அணுக்கள் இருக்காங்க. அப்போ எட்டு பை எட்டு அப்ளை பண்ணோம்னா ஒன் ப்ளஸ்ஸு என்எஃப் அப்படின்றது number of face centred atom. Six atom இருப்பாங்க. அப்போ சிக்ஸ் பை டூ த்ரீ. அப்போ one plus three is equal to four. இந்த ஃபோரால் இந்த வேல்யூவை நம்ம மல்டிபிள் பண்ணணும். அப்போ four into pi root two into A power three divided by twenty four. So இந்த ஃபோரையும் இந்த டுவெண்ட்டி ஃபோரையும் சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா இருபத்தி நாலில் நாலு வந்து ஆறு முறை இருப்பாங்க. Six into four twenty four. அப்போ இதோட value pi into root two into A power three divided by six. இந்த மதிப்பு தான் ஒரு அலகு கூட்டில் காணப்படும் கோளங்களின் மொத்த கன அளவு. அடுத்து நமக்கு என்ன மதிப்பு தேவை அப்படின்னா அலகு கூட்டின் கன அளவு. பாருங்க, இங்கே எழுதுறேன். Length into breadth into height. கன சதுரத்தில் எல்னா லென்த் நீளம், பினா பிரெத் அகலம், ஹெச் அப்படின்றது ஹைட் உயரம். இந்த மூணுத்தோட மதிப்பும் சமம். என்ன அப்படின்னா ஏ மதிப்பு இருக்காங்க. அப்போது A into A into A is equal to A power three. இப்போது அலகு கூட்டின் கன அளவு மதிப்பு கிடைச்சிட்டாங்க ஏ பவர் த்ரீ. அடுத்து பொதிவு திறனை நம்ம கணக்கிட்டுறலாம். பொதிவு திறன் ஈக்குவல் டு ஒரு அலகு கூட்டில் காணப்படும் கோளங்களின் மொத்த கன அளவு. இதனுடைய மதிப்பு இங்கே இருக்காங்க pi into root two into A power three. Pi into root two into A power three divided by six வகுத்தல் அலகு கூட்டின் கன அளவு ஏ பவர் த்ரீ.
A power three into hundred. ஓகேங்களா? இந்த ஏ பவர் த்ரீயும் இந்த ஏ பவர் த்ரீயும் கேன்சல் ஆயிடுவாங்க. Remaining part pi into root two into hundred. மேலே பாருங்கள், பை இன்ட்டு ரூட் டூ வகுத்தல் சிக்ஸு. அப்போ இந்த சிக்ஸு டிவைடில் இருக்கிறதுனால கீழே வந்துடுவாங்க. அப்போ ஓவரால் வகுத்தல் சிக்ஸு. அப்போ இவங்களை எல்லாத்தையும் வேல்யூ அப்ளை பண்ணி நம்ம சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா பை அண்ட் ரூட் டூக்கு மதிப்பு நம்ம கொடுத்து சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா ஆன்சர் வந்து கிடைச்சிருவாங்க. பையோட மதிப்பு மூணு புள்ளி ஒன்று நாலு இன்ட்டு ரூட் டூக்கு மதிப்பு ஒன்று புள்ளி நாலு ஒன்று நாலு into hundred divided by six. இவங்களை சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா செவன்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் கிடைக்கிறாங்க. அதாவது முகப்பு மைய கனசதுர அமைப்பில் எழுபத்தி நாலு சதவிகிதம் அணுக்களால் நிரப்பப்பட்டிருக்காங்க. மீதி இருபத்தி ஆறு சதவிகிதம் வெற்றிடம் காணப்படுறாங்க. ஓகேங்களா?